அன்பே சிவம், மனமே குரு. மனம் மனத்தினில் ஒடுங்கி என் மாயையெல்லாம் நீங்கி தூய ஒளி கிளப்பி என் துன்பமெல்லாம் நீங்கி தாயை காட்டி தந்தையோடு சேரவும் அருள் புரிவாய் எங்கள் இறைவா. ஓம் குருநாதரே போற்றி போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்யானந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்பதுன்பம் நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. ஈசனை எனக்குள் உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ இந்த இதை படைக்க, இந்த இதையும் படைச்சி அந்த மாயையும் படைக்க கடவுள் தானே.
ஆமா
இதையும் கொடுத்து அதையும் கொடுக்குறான். இப்படியும் வா அப்படியும் வாங்குறான்.
ஆமா,
நம்ம எப்படி போகிறது?
கடவுளுடைய படைப்பில் வந்து முதல்ல அவன் உங்களுக்கு கொடுக்குறதே ஆசை. ஆசைன்ற அந்த மாயையை தான் கொடுக்குறான் அவங்களுக்கு.
மாயை
அவன் வந்துட்டு நீங்கள் வந்து சீரியஸாக பார்க்குறீங்க அவனை. அவன் அதை விளையாட்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
பிள்ளைங்களை விட்டு வேலை போடுறான் நம்மளை.
ஆ அவன் விளையாட்டாக செய்கிறான் அதை. அதனால தான் இதை வந்து திருவிளையாடல்னு சொல்லி வச்சுருக்காங்க நம்ம இறைவனுடைய திருவிளையாடல்னு.
திருவிழா
அப்போ சொல்லி வச்ச முன்னோர்களை முட்டாளா? எவ்வளோ பெரிய அறிவாளிங்க அவங்க, எவ்வளோ பெரிய ஜீனியஸுங்க. திருவிளையாடல்னு பேர் வச்சுருக்கானே. அந்த கதைக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அந்த கதைக்குள்ளே ஆயிரம் விஷயம் இருக்கும். ஆனால் அந்த டைட்டில் மட்டும் பார்ப்போம் நம்ம. அந்த அந்த தலைப்பை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். திருவிளையாடல் புராணம்னு வச்சுருக்கான். அப்போ இறைவனுடைய செயலே திருவிளையாடல் தான். மனுஷனை அவன் கடைசியாக எல்லா ஜீவராசிகள்லேருந்து ப பண்டம் மாற்றி பண்டம் மாற்றி பண்டம் மாற்றி கடைசியாக அவனுக்கு ஒரு மனித பிறப்பை கொடுக்குறான். எதுக்காக கொடுக்குறான் அப்படின்னா, கொடுத்து அவனை விளையாட விட்டுறான். மனசுன்னு மனிதனுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கான், மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் கொடுக்கலையே. எதுக்காக மனசுன்னு ஒன்று கொடுத்துருக்கான்? இப்போ அந்த மனசு எப்படி படுறதுன்னா காற்று மாதிரி. அது காற்றாக தான் செயல்படுது. அது இஷ்டத்துக்கு எல்லாம் என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாம் பண்ணும். பண்ண விட்டுடுறான். எல்லாத்துக்கும் துணை நிற்பான். திருட போறியா, அதுக்கும் துணை நிற்பான். இப்போ ஒரு ஒரு பெண்ணை கற்பழிக்கிறியா, அதுவும் துணை நிற்பான். கோயிலில் போய் கொள்ளையடிக்க போறியா, அதுக்கும் துணை நிற்பான். எல்லாத்துக்கும் துணை நிற்பான் அவன். ஏன்னா துணை நின்றுட்டு எழுதி வச்சிருவான், எல்லாத்தையும் கணக்கு எழுதிடுவான். உனக்குள்ளவே இருந்து அதை எழுதிடுவான். அது வெளியில் நின்று யாரோ ஒருத்தர் சித்திரகுப்தரெல்லாம் எழுதிட்டு இருக்காருன்னு நினச்சிக்கூடாது. சித்திரகுப்தர்ன்றது வேற யாரும் இல்லை, நம்மளுடைய ஆன்மா தான் சித்திரகுப்தர். இது பூரா ஆன்மாவில் பதிவாகிடுது. உங்களுடைய பதிவு பூரா அதுக்குள்ளே போய் பதிஞ்சிருது. இப்போ பதிஞ்சு பதியப்பட்ட ஒன்று திருப்பி நீங்கள் அடுத்த பிறவிக்கு போகும்போது திருப்பி உங்களுக்கே அது வழங்கப்படுகிறது. நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது கிடைக்கும் உங்களுக்கு, கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டது கிடைக்கும். இதுதான் அவனுடைய கேம். இதில் இருந்து நீங்கள் அதை புரிஞ்சு இதுலேருந்து வெளியேறது எப்படின்றத பார்க்கணும்.
அதான் மெயின்.
இதுதான் மெயின், இதுதான் விஷயமே. இப்போ கடைசி வரைக்கும் கடவுளையே குறை சொல்லிகிட்டே காலத்தை ஓட்டிடுவாங்க. கடவுள் ஏன் அப்படி, ஏன் கடவுளுக்கு தெரியாதா, அவர் ஏன் கெட்டதை மட்டும் செய்ய கெட்டதையும் செய்ய வைக்கிறாரு, நல்லதையே செஞ்சுட்டு போயிடலாமே அப்படின்னா அவருக்கு அப்புறம் உங்களை வச்சு தானே அவர் அவருக்கு அவருக்கு வேலையே, அவருக்கு என்ன வேலை? அப்புறம் நம்மளை வச்சு தான் அவருக்கு வேலையே. மனிதர்களை வச்சு தான் கடவுளுக்கு வேலையே. இல்லை கடவுளுக்கு என்ன வேலை? கடவுளுக்கு ஒரு வேலை இல்லையே. அவர் பாட்டுக்கு படைச்சி விட்டு கம்முன்னு உட்காந்துடலாமே. நம்மளை வச்சு தான் அவர் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கார். நம்மளை தான் அவர் கவனிக்கிறாரு. மற்ற சிங்கம் புலி நாயெல்லாம் அவர் கவனிக்கலை, மனுஷனை மட்டும்தான் அவர் கவனிக்கிறாரு. எவனாவது என்னை கவனிப்பானான்னு பார்க்குறாரு. ஒருத்தன் கூட அவரை கவனிக்கிறதே இல்லை. அவன் அவன் அவனவனே கவனித்து தன்னையே பார்த்துக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கான். தான் உண்டு, தான் வேலை உண்டு, தான் குடும்பம் உண்டு, தான் தொழில் உண்டு, தான் பணம் உண்டு, தான் வீடு வாசல், இப்படியே கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு போயிடுறான். எவனாவது ஒருத்தன் என்னை பார்க்க மாட்டானா, என்னை பற்றி புரிஞ்சிக்க மாட்டானா, நான் எவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் இந்த உலகத்தை, இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறேன், நான் எவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், எவ்வளோ நுட்பங்களை நான் வந்து இந்த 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 உலகத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இந்த நுட்பங்களை எவனாவது ஒருத்தன் அறிய மாட்டானா அப்படின்னு கடவுள் ஏங்குது. ஆனால் அந்த அந்த நுட்பத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதே இல்லை. இதை புரிஞ்சுக்கிறாம நம்ம என்ன பண்ணுறோம், திருப்பி திருப்பி அதையே குறை சொல்கிறோம். ஏன் இந்த கடவுள் இப்படி பண்ணுது, ஏன் இந்த கடவுள் என்னை இப்படி சோதிக்குது, அதுக்கு வேறு வேலை இல்லை, உங்களை மட்டும் தே தேடி வந்து சோதிக்குமா உங்களை? எவ்வளோ கோடிக்கணக்கான மனுஷங்க இருக்கும்போது இவரை மட்டும் தேடி வந்து சோதிக்குதான் அது, அதுக்கு வேறு வேலை இல்லை. அதுக்கு யோசிச்சு பாருங்கள். அப்போ ஒரு ஒருத்தனையும் ஒரு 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 ஒருத்தனையும் கடவுள் சோதிக்கணும்னா எத்தனை ஆயிரம் கோடி எத்தனை ஆயிரம் கடவுள் இருக்கணும் அப்போ சொல்லுங்கள். ஒரு ஒரே கடவுள் தான் இந்த இந்த மொத்த பிரபஞ்சத்துக்கும் மொத்த அண்டத்துக்கும் ஒரே கடவுள் தான். அப்போ அந்த ஒரே கடவுள் எத்தனை மனுஷனாக போய் சோதிக்க முடியும்? யோசிச்சு பார்க்கணும்ல. அப்போ இங்கே தான் வந்து அந்த கேள்வி வந்து வருது, ஏன் அப்போ எனக்கு எப்படி இந்த சோதனைனா, நீ செஞ்ச வினை, உன்னுடைய கர்ம வினை திருப்பி திருப்பி அது உனக்கே கொடுக்கப்படுது. இதை தான் ஐயா சொன்னார், நீ செஞ்சது உனக்கு தான், எதை விதைத்தாயோ அதையே அறுவடை செய்கிறாய் அப்படின்னு பகவத்கீதையில் சொல்லியிருக்கு. அப்போ விதைச்சது தான் நமக்கு கிடைக்கும், அப்போ வேற எதுவும் நமக்கு கிடைக்க போகிறதில்ல. அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இந்த கட்டமைப்பை, உள்கட்டமைப்பை, கடவுளுடைய உள்கட்டமைப்பு இதெல்லாம், இந்த உள்கட்டமைப்பை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா அதுலேருந்து நம்ம விடுதலை அடையலாம். புரியலைன்னா கடைசி வரைக்கும் திருப்பி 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 இதுக்குள்ளேயே வந்து போக வேண்டியதான்.
அப்படியே இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த உள்கட்டாயம் புரியாமல் அதிலே போயிட்டுனா பிறப்பு வந்து இதே பிறப்பு வேறு பிறப்பு, அதான் அந்த பாவ செயலுக்கு வந்து பிறப்பு
பாவ செயலுக்கு தகுந்த மாதிரி திருப்பி அடுத்த ஜென்மம் மனுஷனாகவும் கிடைக்கலாம், இல்லை வேறு திருப்பி பதவி இறக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் பதவி இறக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி பதவி இறக்கமும் நடக்குது இல்லை.
என்ன இது அது மாதிரி அது மாதிரி அது மாதிரி
திருப்பி நாயாக பிறக்கலாம், திருப்பி பன்னியாக பிறக்கலாம், அது நம்மளுடைய செயலை பொறுத்து தான்.
அந்த பிறப்பு அதெல்லாம் வேணாம், இந்த பிறப்பு அறுத்துட்டு போயிடலாம்.
ஆமாம் ஆமாம். அது வந்து இந்த செயல் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நன்மைக்காக மட்டும்தான். அது நன்மையை நோக்கி மட்டும்தான் இந்த செயல். அது தீமையே எனக்கு வேண்டாம், நன்மையே நோக்கியே நான் போகிறேன் நான். அப்போ அந்த நன்மையை நோக்கி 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 போய் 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 கடைசியில் அதுவும் எனக்கு வேண்டாம், ஒரு சமமான இடம் நான் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு சமமான இடத்துக்கு போகிறது தான் இந்த பிறவியின் நோக்கம் இது. அதாவது நன்மை நன்மையும் இல்லாமல் தீமையும் இல்லாமல் இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஒரு இடைப்பட்ட ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த நான் தேடுறேன், அந்த இடத்த நோக்கி நான் பயணம் பண்ணுறேன் அப்படின்றதான் இந்த ஆன்மீக பாதை இது.
சொல்லுங்கய்யா.
அப்புறம் இல்லை, நான் எனக்கு ஏதாவது இதில் வந்து இல்லை யூடியூப் பார்த்து உங்களை பார்த்து ஐயா பார்த்து இருக்க தெரிஞ்சுக்கிற கேள்வி தாங்க இதெல்லாம். அதை பார்த்தேன், எனக்கு ஒன்றும் இல்லை, இதெல்லாம் இருக்குது, இப்படி இருக்குது, இதெல்லாம் இப்படி இருக்குது.
இல்லை, அடிப்படையாக இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்வி தான். இந்த கேள்வி இன்னும் நூறு வருஷம் கழிச்சு கூட கேட்பானுங்க, இன்னும் ஆயிரம் வருஷம் கழிச்சு கூட அதை கேட்பாங்க. அதை ஏதாவது குரு வருவான் ஆயிரம் கழிச்சு, அவங்ககிட்டயே இந்த கேள்வி முன்வைக்கப்படும். அப்போ இந்த கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். அது நினைவுபடுத்துறதான், இது வேறு ஒன்றுமே இல்லை.
சரிங்க, இப்போ நம்ம பாவங்களை கழிக்கிறதுக்கு இந்த தான தர்மம் அன்னதானங்கள் அதில் எப்படி அது கேட்டுங்களா, இல்லை அது எப்படி நம்ம வினை நம்ம இது பண்ணி
ஆமாம், பாவங்கள் வந்து பாவங்கள் எப்படி சேருது நமக்கு, பாவங்கள் எப்படி சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசையா ஆசையினால் அதிகமாக பேராசையினால் அடுத்தவனுடைய பொருளை அபகரிக்கிறதால இதில் ஒரு ஒரு வகையான பாவம் சேருது.
முன்ஜென்ம கர்மாக்கள் அதெல்லாம் ஆசைகளைங்களா?
இன்னொரு வகையான பாவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவர் அடுத்த ஒரு மனசை துன்புறுத்துறதால மன துன்புறுத்தல் இருக்குது பார்த்தீங்களா.
ம்
இது ரொம்ப கொடுமையானது. இது ஒரு மனுஷன் அடிமையப்படுத்தி வாழ் வாழ்கிறது. எவனாவது அடிமையாக கிடைச்சானா அவனை வச்சுக்கிட்டு வேலை வாங்கிக்கிட்டு சொகுசாக வாழ்கிறது. அவன் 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 உழைப்பிலேயே அவன் உழைப்பை சுரண்டி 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 அவனுக்கு ஏதோ அந்த உண்டு கொடுத்துவிட்டு அதில் வாழ்கிறது. இதெல்லாம் பெரும் பாவத்தில் போய் முடியும் பின்னால். இப்போ தெரியாத அவருக்கு, இப்போ நல்லா இருப்பார், பின்னால் வந்து பெரிய பாவத்தில் போய் மாற்றுறாரு. இது இந்த மாதிரியான செயல்கள் தான் பாவத்தில் போய் முடியுது.
ஐயா சொல்லுவாருங்க, இந்த வெத்தலை பாக்கு பழம் காசு கொடுவாங்க. இன்னொன்று எனக்கு வந்து இந்த அரிசி அச்சதை போடுறாங்களே ஐயா, அறுபதாம் கல்யாணத்துக்கு அச்சதை போடுறாங்க, கல்யாணம் அச்சதை போடுறாங்க, இறந்தால் அச்சதை போடுறாங்க, அதுக்கு என்னங்க அர்த்தம்?
ம்
இறந்த வாய்க்கு அதுக்கு அதுக்கு என்ன?
வாய்க்கரிசி போடுறது அப்படின்றது கடைசியாக அவருக்கு கொடுக்க அளிக்கிற உணவு அது.
ம் அது நல்லதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அதை.
கடைசியாக முடிஞ்சு போச்சு அது. இந்த கடைசியாக உங்களுக்கு நான் ஒரு அரிசி போட்டு என்னுடைய கடமையை நான் நிறைவேற்றிடுறேன்.
ம்
இதெல்லாம் வந்துட்டு உணர்வு பாவம் தான். இதெல்லாம் இதில் இதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ம் இதுவும் கிடையாது.
இல்லை, அரிசி போ அச்சதை போடுறது வா வாழ்த்துறது, அவங்கள அரிசி போட்டு வாழ்த்துறது.
ஓ சரி சரி.
அரிசி வந்து எப்படின்னா அரியும் சிவனும் சேர்ந்தது தான் அரிசி.
ஆ ஐயா சொன்னாங்க.
அந்த வார்த்தையிலேயே அரியும் சிவனும் இருக்கிறாங்க.
ம்
அப்போ ஒரு இறைத்தன்மையை கொண்ட ஒரு ஒரு பொருள் அது அரிசி அப்படின்றது.
சரி.
அரிசியில் ஏகப்பட்ட நன்மைகள் உண்டு. அது என்னென்னா எவ்வளவோ காலமாக நம்ம அரிசி சாப்பிட்டுட்டே வந்தாலும் ஒன்றும் ஆகாது நம்ம உடம்புக்கு. ஆனால் இப்போ அது அது வந்து அதை வந்து தன்மை மாற்றிட்டாங்க. அதை அதை பாலிஷ் பண்ணி அதில் அதில் இருக்க தன்மையெல்லாம் உடச்சி நமக்கு வந்து கொடுக்குறதால நமக்கு அதனால் அதை சாப்பிட்றதால பல பிரச்சனைகள் வருது.
பிரச்சனை வருது,
ஆனால் நேச்சுரலாக இயற்கையாக விளையிற அரிசியை சாப்பிட்றவங்க சாப்பிட்டோம்னா எந்த தீங்குமே கிடையாது.
எந்த பிரச்சனையும் வருது.
தினம் தினம் அதை சாப்பிட்டாலும் அது ஒன்றுமே ஆகாது.
ஆகுங்க,
அப்படிப்பட்ட ஒரு உன்னத மேத்த நீங்கள் வேறு எந்த பொருள் சாப்பிட்டீங்கனாலும் சைடு எஃபெக்ட் வந்துடும். இந்த பொருள் மட்டும் சைடு எஃபெக்ட் கொடுக்காது. பழைய சாதத்தில் அவ்வளோ விஷயம் இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி க கண்டுபிடிச்சிருக்கானுங்க.
கண்டிப்பாக
பழைய சாதம் விற்கிறானுங்க வெளிநாட்டில்,
அது நல்லது உடம்புக்கு
உடம்புக்கு நல்லதுன்னு பழைய சாதம் ஒரு பாட்டில் போட்டு விற்கிறானுங்க. நம்ம நாட்டில் அதை சாப்பிட்றது கேவலமாக நினைக்கிறாங்க, பழைய சோத்தை திங்கவா அப்படின்னு. அது மாதிரி அந்த அரிசியில் அவ்வளோ ஒரு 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 இறைத்தன்மை உண்டு, மங்கள பொருள் அது.
தன்மை இருக்கும். ம்
அதனால் வந்து அதை அதை ஒரு மஞ்சள் தடவி நல்லா இருங்க, நூறு வருஷம் நல்லா நோய் நோய் நொடி இல்லாமல் வாழ நான் வாழ்த்துறதுக்காக அது.
அப்படி அப்படிங்க.